நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும், எங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைப்படுறீங்க. ஆனா ஆசைப்படுறது எல்லாம் கிடைக்குதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு நிறைய பேருக்கு. ஏன்னா ஆஹ் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து எல்லாமே பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ட்ரெஸ் வாங்குவீங்க, நல்ல வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்குவீங்க, அது போலவே நல்ல நகைகள் வாங்குறது, பணம் சேமிக்கிறது, நல்ல பூஜை பண்றது, பூஜையில வந்து நல்ல வாசனையான மலர்கள் பயன்படுத்துற மாதிரி எல்லாமே பாசிட்டிவா மங்களகரமா இருக்கும் ஒரு வீடு. தெய்வீக சக்தி அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கும். இதெல்லாம் எப்ப இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல அந்த மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா நமக்கு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு உண்டான விஷயம்தான் இது. அது போல இல்லை, எங்களால வந்து எந்த பொருளுமே வாங்க முடியல, எங்ககிட்ட பணமே தங்க மாட்டேங்குது, ஒரு வேலை கிடைக்கல எங்களுக்கு, ஒரு புது துணி கூட எந்த ட்ரெஸ்ஸுமே எங்களால வாங்க முடியல, வீட்டுக்கு எந்த பொருளும் என்னால வாங்குறதுக்கு நினைக்கிறேன் ஆனால் என்னால செய்ய முடியல, என்னால ஒரு நிலம் வாங்க முடியல, எதுவுமே அதாவது நினைச்சது நடக்கல. சிம்பிளா செய்ய சொல்லணும் அப்படின்னா இது போன்ற நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு ஒரு கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. கூடவே ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ மஞ்சள் பொடியும் வாங்கிட்டு வாங்க. இது ரெண்டையும் வாங்கிட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல வச்சிருங்க. மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு தீப தூப ஆராதனை அந்த நேரத்துல ஒவ்வொரு வீடுகள்லயும் வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு நல்லா திவ்யமா பூஜை பண்ணுங்க. அதன் பிறகு அடுத்த நாள் இந்த உப்பை நீங்க சமையலுக்கு பயன்படுத்தலாம் தாராளமா. நிறைய பேர் பாக்கெட் பாக்கெட்டா அடுக்கி வச்சுட்டு வாங்கின கல்லுப்பை நாங்க என்ன பண்றது, கோவில் கொண்டு வந்து கொடுத்துடுறதா அப்படி. ஒரு மகாலட்சுமி கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி. நீங்க ஒரு பைசா கொடுத்து வாங்கிட்டு வரீங்க, அந்த உப்பை உங்க குடும்பத்துக்கு பயன்படுத்துனா தானே உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். அந்த கல்லுப்பை சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கங்க. பாக்கெட் உப்பெல்லாம் வாங்காதீங்க, அதெல்லாம் அயோடின் போட்ட உப்பு உடம்புக்கும் நல்லது கிடையாது. இந்த கல்லுப்பை சமையலுக்கு பயன்படுத்துங்க. குளிக்கிற தண்ணியில ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு குளிச்சுக்குங்க. வீடு மாப் பண்ணும்போது கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு தொடச்சி விடுங்க. இது போல அந்த கல்லுப்பை உங்க பயன்பாட்டுக்கு பயன்படுத்துங்க. மீதி இருக்கா ஏதாவது ஒரு மரங்களுக்கு போட்டுருங்க, வேஸ்ட் ஆகாம. அடுத்த கல் அடுத்த வாரம் கல்லுப்பை திரும்பவும் பயன்படுத்த ஆரம்பிங்க. அப்படி இல்லையா நிறைய உப்பு இருக்கா, ஒரு பேலன்ஸ் உள்ள சமையலுக்கு போக பேலன்ஸ் மீதி உள்ள உப்பை ஒரு ப்ளூ கலர் பவுல்ல போட்டு உங்களோட வீட்டோட ஹாலில் வரவேற்பு அறையில வைங்க. அதுவும் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். அதை எங்கேயாவது திரும்ப ஒரு வாரத்துக்கு ஒரு முறை குப்பை தொட்டியில கொட்டிடுங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையான உப்பு வாங்கிட்டு வாங்க. சனிக்கிழமையில இருந்து அந்த உப்பை பயன்படுத்த ஆரம்பிங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.